என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வழிகாட்டும் விண்மீன் வழியாய் உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவை மாட்சியோடு எமக்கு வெளிப்படுத்திய கருணைக்காக நன்றி அப்பா. நீர் அனைவருக்கும் பொதுவானவர், தூய உள்ளத்தோடு தேடுவோருக்கு தம்மை வெளிப்படுத்துபவர் என்பதை உணர்ந்து உம்முடைய திருமுக தரிசனத்தைப் பெற எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வழிகாட்டும் விண்மீன் வழியாய் உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவை மாட்சியோடு எமக்கு வெளிப்படுத்திய கருணைக்காக நன்றி அப்பா. நீர் அனைவருக்கும் பொதுவானவர், தூய உள்ளத்தோடு தேடுவோருக்கு தம்மை வெளிப்படுத்துபவர் என்பதை உணர்ந்து உம்முடைய திருமுக தரிசனத்தைப் பெற எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வழிகாட்டும் விண்மீன் வழியாய் உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவை மாட்சியோடு எமக்கு வெளிப்படுத்திய கருணைக்காக நன்றி அப்பா. நீர் அனைவருக்கும் பொதுவானவர், தூய உள்ளத்தோடு தேடுவோருக்கு தம்மை வெளிப்படுத்துபவர் என்பதை உணர்ந்து உம்முடைய திருமுக தரிசனத்தைப் பெற எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.